ఈరోజు కృష్ణు జెండా బాగా గురుసారైన కమిషన్ మార్కెట్ వాళ్ళంతా నిర్వర్తించబడదు కావు నా సమస్త ఖరీదారులు రెండు వందలు మూడు వందలు రూపాయలు నాలుగు వందలు రూపాయలు ఐదు వందల 2000 டபுள் 8000 ரூபாய் 9000 ரூபாய் 13000 ரூபாய் ஏய் ஆ ਸਰ்கார் 13000 ரூபாய் 13000 ரூபாய் 50 50 ரூபாய் டபுள் ஒக்கண்டா ஒக்கண்டா 2 ரூபாய் 50 50 ரூபாய் 50 ரூபாய் 2 50 50 ரூபாய் 3 ரூபாய் 13350 எவர் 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 முடியவை எவர் முதலிய எவர் முதலிய எவர் ஆ 420 4 பாயாடா ஐயோ 20 20 மாரி 25 கணேஷ் ஐ 25 ரூபாய் 29 கோசால் அதென இதே 425 ரூபாயிலே 4 பாயா அதுంది உமானது யாவது நாலு யாபை டெபாய் ரூபாய் ஐநூறு இருபது ரூபாய் பதிமூடு ஐந்து வந்து ಇರೈ ಐದು ರೂಪಾಯಿ ಯಾವ ಐಟಮಲ್ಲಿ ಇಕ್ಕ ಸಾರಿ ಚಾ ಆರು ಇರವೈದ ಆರು ರೂಪಾಯಿ ಮೂರು ಸಾರ್ ಇಲ್ಲ ನಿನ್ನ ಎಲ್ಲ மீரம் எவருப்பே எவருப்ப